அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 49வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் YMCA மைதானத்திலே நடைபெற இருக்கின்றது. ஜனவரி 8 முதல் 21 வரை நடைபெறக்கூடிய இந்த புத்தக கண்காட்சியில் TNTJ publication சார்பாக 142வது ஸ்டாலிலே புத்தகங்கள் விற்பனைக்கு தயாராக வைக்க இருக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய மார்க்க அறிஞர்கள் எழுதிய நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் இங்கே தள்ளுபடி விலையில விற்பனைக்கு வைக்கப்பட இருக்கின்றது. இந்த புத்தகங்கள் நம்முடைய அறிவையும் நம்முடைய திறனையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு தலைப்புகளிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் தாவா QURAN 250 ரூபாய் மதிப்புள்ள தாவா QURAN 100 ரூபாய்க்கு விற்பனைக்கு நாம் அங்கே வைத்திருக்கின்றோம். அதே போல இஸ்லாத்தின் பார்வையில் சிறந்த கணவன் மனைவி, ஒரு குடும்பவியல் சம்பந்தமாக ஒரு கணவன் மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு புஸ்தகம்தான் இந்த இஸ்லாத்தின் பார்வையில் சிறந்த கணவன் மனைவி. இந்த புஸ்தகம் விற்பனைக்கு தயாராக உள்ளது. அதே மாதிரி மறுமையில் மனிதனின் நிலை, மறுமை நாளையில மனிதன் எப்படியெல்லாம் அந்த நாளையில தத்தளிப்பான் என்பதை விளக்கக்கூடிய வகையில இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இது விற்பனைக்கு தயாராக உள்ளது. மாற்றத்தின் திறவுகோல் திருக்குரான் என்கின்ற தலைப்பு, மாற்றத்தை யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ, குறிப்பாக இளைய சமுதாயம் இன்றைக்கு பாதை மாறி போகின்றார்கள் என்று சொன்னால் திருக்குரானை படிப்பதன் மூலமாக அவர்கள் பண்பட முடியும். அது போன்ற ஒரு மாற்றத்தை தரக்கூடிய திருக்குரான் என்கின்ற ஒரு தலைப்பை எடுத்து எது போன்ற மாற்றங்களை உள்ளடக்கி இருக்கின்றது என்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த புஸ்தகத்தில் நாம பார்க்கலாம். ஈடேற்றம் தரும் இளமை பருவம். இளமை பருவம் என்று சொன்னாலே அது அனுபவிப்பதற்கு உள்ளது என்கின்ற நிலைதான் இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. ஆனால் அந்த இளமை பருவம் என்பது ஈடேற்றத்துக்குரிய வழிகளை எல்லாம் எப்படி பெற முடியும் என்பதை உள்ளடக்கிய ஒரு புஸ்தகமாக இந்த புஸ்தகம் அமைந்திருக்கின்றது. இதுவும் விற்பனைக்கு தயாராக இருக்கின்றது. அதே மாதிரி மாணவர்களுக்கு உதவக்கூடிய கல்வி வழிகாட்டி கையேடு, போட்டித் தேர்வு வழிகாட்டி, இது போன்ற புஸ்தகங்களும் விற்பனைக்கு வைத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி வழியில் பெண்களுக்கான சட்டங்கள். ஒரு பெண் ஒரு காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் வயதுக்கு வந்த பின்னால் அவர்களுக்கு என்று தனி பிரத்யேகமான சட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது. ISLAM சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை பல பெண்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில பெண்களுக்கான தனியான சட்டங்களை தொகுத்து இந்த நபி வழியில் பெண்களுக்கான சட்டங்கள் என்கின்ற நூலிலே வைத்திருக்கின்றார்கள். இந்த புஸ்தகமும் விற்பனைக்கு தயாராக இருக்கின்றது. மேலும் பாருங்க, முஸ்லிம் அல்லாத மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில பகுத்தறிவை மெருகேற்றும் கடவுள் கொள்கை. கடவுள் என்று சொன்னாலே, ஆன்மீகம் என்று சொன்னாலே அங்கு சிந்திப்பதற்கு வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைத்தான் பெரும்பாலும் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் பகுத்தறிவை மெருகேற்றக்கூடிய வகையில் அதனுடைய கடவுள் கொள்கையை வைத்திருக்கின்றது என்பதை உள்ளடக்கி இந்த புஸ்தகம் இருக்கின்றது. இதை நாம் வாங்கி படித்து பயன்பெறலாம். அதே மாதிரி ஈமானுடைய அடிப்படைகள், ஈமான்னா என்ன, அதோட நம்பிக்கைனா என்ன என்பதை விவரிக்கக்கூடிய வகையில அதற்கென்று தனி புஸ்தகமாக இந்த ஈமானின் அடிப்படை புஸ்தகம் இருப்பதை நாம் வந்து பார்க்கிறோம். இஸ்லாமிய ஒழுக்கங்கள், குறிப்பாக இளைஞர் இளைஞிகள் அவர்கள் ஒழுக்கவியல் வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இளைஞர்களுக்கென்று பிரத்யேகமாக இந்த புஸ்தகம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்பில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா மாமனிதர் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை உள்ளடக்கி நற்குண நாயகர் நபிகள் நாயகம் என்கின்ற தலைப்பில் புஸ்தகம் வந்து வெளியிட்டிருக்கின்றோம். இந்த புஸ்தகத்தை முஸ்லீம்களும் சரி, முஸ்லீம் அல்லாத மக்களும் சரி, பொதுவாக முகமது நபியுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துக்கொண்டால் அது ரொம்ப பெருசா என்ன செய்வாங்க, படித்து முடிக்க முடியாத அளவுக்கு பல கதைகளை, இட்டுக்கட்டப்பட்ட கதைகளை எல்லாம் வைத்து சொல்லக்கூடிய ஒரு இருக்கின்றது. ஆனால் ஆதாரபூர்வமான வரலாற்று தரவுகளை வைத்து இந்த புஸ்தகத்தை நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை மையமாக வைத்துத்தான் இந்த புஸ்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நற்குண நாயகர் நபிகள் நாயகம் என்கின்ற தலைப்பில் இந்த புஸ்தகம் வந்து தயாராக விற்பனைக்கு இருக்கின்றது. அதே மாதிரி இஸ்லாம் ஓர் இயற்கை மார்க்கம், இந்த புஸ்தகத்தையும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு நாம அழகான செய்யலாம், கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வகையில இந்த புஸ்தகம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி கொள்கை விளக்கம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன, அந்த ஓரிரை கொள்கை என்ன, மறுமை நம்பிக்கை என்ன, இது மாதிரியான கொள்கை சார்ந்த விஷயங்களை மையமாக வைத்து இந்த புஸ்தகம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் நாம் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி விதத்தான காரியங்களாக இருக்கக்கூடிய புர்தாவும் பராத் இரவுகளும், இதை தஸ்பீகு தொழுகை போன்ற இஸ்லாமிய சமுதாய மக்கள் மத்தியில புரையோடி போயிருக்கக்கூடிய பல விதத்தான காரியங்களையும் இந்த மாதிரி தனித்தனி தலைப்புகள் வாரியாகும். அதே மாதிரி யூதர்கள் என்று சொன்னால் அந்த யூத சமுதாயத்தை பற்றி ஒரு பரவலான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்கள். யூதர்கள் என்று சொன்னால் யார், அவர்களை பற்றி திருக்குர்ஆன் என்ன சொல்லுகின்றது என்பதை மையமாக வைத்து இஸ்லாத்தின் பார்வையில் யூதர்கள் என்கின்ற ஒரு தலைப்பு வந்து புஸ்தகமாக வெளிவந்திருக்கின்றது. அதே மாதிரி இயேசு சிலுவையில் அறையப்பட்டாரா, இயேசு என்று சொன்னால் நம்ம இஸ்லாத்தில் திருக்குர்ஆனில் வந்து ஈசா என்கின்ற பெயரில் வந்து சொல்லப்படுகின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்றில அவர் சிலுவையில் அறையப்பட்டதாக கிறிஸ்துவர்கள் வந்து சொல்லுகின்றார்கள். உண்மையிலே சிலுவையில் தான் அறையப்பட்டாரா இல்லையா என்கின்ற ஆதாரங்களை, தரவுகளை, பல நூல்களுடைய அடிப்படைகளை மையமாக வைத்து இந்த புஸ்தகம் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது தேடல் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆய்வுகளை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புஸ்தகம் வந்து நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி கிலாஃபத்து ஒரு பார்வை, கிலாஃப் என்று சொல்லி இளைஞர்களை வந்து உசுப்பேற்றி அவர்களை தவறான முறையில வழிகெடுக்கக்கூடிய சிலர் வந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிலாபத்னா என்ன, இந்தியாவிலே கிலாபத் என்கின்ற ஒன்று இருக்கின்றதா, அதற்கான வாய்ப்பும் சூழலும் இருக்கின்றதா என்பதை தோலுரித்து காட்டக்கூடிய போலிகளுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையில இந்த புஸ்தகம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. கிலாஃபத் ஒரு பார்வை, இந்த புஸ்தகமும் விற்பனைக்கு தயாராக இருக்கின்றது. நீதியின் உறைவிடம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இது தனி தலைப்பாக உமர் அவர்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் அவர்கள் நீதியை வந்து நிலைநாட்டினார்கள் என்பதை சொல்லக்கூடிய வகையில இந்த புஸ்தகம் வந்து தயார் நிலையில இருக்குது. இது மாதிரி புதிய வெளியீடாக பகிரங்க எதிரி. பகிரங்க எதிரி யாரு? வேற எதிரினாக்கா நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பலரும் வந்து போவார்கள், கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரி இருக்கின்றான். அந்த எதிரி யார்? அவன்தான் ஷைத்தான். அந்த ஷைத்தானை பற்றிய பல்வேறு விதமான தரவுகளை எல்லாம் தொகுத்து இந்த புஸ்தகம் வந்து விற்பனைக்கு தயாராக வந்திருக்குது. இப்பதான் அந்த புஸ்தகத்தை இந்த ஸ்டாலில் தான் நாம வந்து வெளியிட இருக்கின்றோம். தலைப்பு பகிரங்க எதிரி. அதே மாதிரி மரணத்தின் பிடியில் மனிதன். பல மனிதர்கள் இன்றைக்கு வந்து தட்டு தடுமாறி ஈமான் கொண்ட பின்னாடி கூட அவங்க வாழ்க்கை வந்து ஒரு சுழல்ல சிக்கி தவிக்குதுன்னு சொன்னா அவர்களை மரணத்தை மறந்து வாழ்கின்ற காரணத்தினால் தான் ஆணவ போக்கோடு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். என்றைக்கு ஒரு மனிதனுக்கு மரணத்துடைய சிந்தனை வருகின்றதோ அந்த மரணமே அவனுடைய வாழ்க்கையை, அந்த மரண சிந்தனை அவனுடைய வாழ்க்கையை பண்படுத்தக்கூடியதாக ஆக்கிவிடும் என்கின்ற காரணத்தை மையமாக வைத்து மரணத்தின் பிடியில் மனிதன் என்கின்ற ஒரு புஸ்தகமும் இந்த கண்காட்சியில வெளியிடப்படுகின்றது. ஆக இரண்டு புஸ்தகங்கள் புதிதாக வெளியிடப்படுவதை நாம் வந்து பார்க்கிறோம். அதை வாங்கி நீங்க பயனடைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேற்கொண்டு இந்த தலைப்புகளில குறிப்பாக கல்வி வழிகாட்டி சம்பந்தப்பட்ட புஸ்தகங்கள், மதரசாவுக்கு தேவையான புஸ்தகங்கள், இஸ்லாமிய குழந்தைகளுக்கு தேவையான சின்னஞ்சிறு குழந்தை 5 வயது முதல் அவர்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று சொன்னால் அதற்கென்றே மதரசாவுக்கென்று பிரத்யேகமாக பல புத்தகங்களை நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம். மார்க்க சட்டங்கள் தொடர்பான புத்தகங்கள், வாரிசுரிமை, சொத்துரிமை, எப்படி வந்து சொத்தை வந்து பிரிக்கிறது, இது போன்ற சட்டங்கள், ஜக்காத்துடைய சட்டங்கள், நோன்புடைய சட்டங்கள், தொழுகையுடைய சட்டங்கள், மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒருவர் இந்த மார்க்க சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்று QURAN hadees இன் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று ஒருவர் விரும்பினார் என்று சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி தலைப்புகளில நம்முடைய TNTJ publication சார்பாக புத்தகங்கள் தயாராக இருக்கின்றது. அதே மாதிரி பெண்களுக்கான சட்டங்கள், இளம் பெண்களாக இருந்தாலும் விதவைகள் என்று சொன்னால் அவர்களுக்குண்டான சட்டங்கள் என்ன, இளம் பெண்களுக்கான சட்டங்கள் என்ன, இளம் பெண்கள் தொழுகையை வந்து பேணக்கூடிய முறைகள் என்ன, கணவனை இழந்த பெண்களுடைய அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் என்ன, இர்த்திகாப்புடைய சட்டங்கள் என்ன, மாதவிடாயுடைய சட்டங்கள் என்ன, இப்படி பெண்களுக்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேகமான சட்டங்கள், பெண்கள் வந்து வியாபாரம் செய்யலாமா, பெண்களுக்கு ஜும்மா தொழுகை வந்து இருக்கின்றதா, பெண்கள் வந்து பள்ளிவாசலை இமாமத்து செய்யலாமா, இது மாதிரி பெண்களுக்கு என்று தனித்தனியாக இருக்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் உள்ளடக்கிய பல சட்டங்களை வந்து நாம் நம்முடைய பப்ளிகேஷனில் வந்து விற்பனைக்கு வந்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி சமூக நல்லிணத்தை பெருக்கக்கூடிய வகையில் இந்த நாட்டில் பல்வேறு மதங்களை சேர்ந்த மக்களும் ஒன்றிணைந்து நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ பிற சமுதாய மக்கள் இஸ்லாத்தை பற்றிய தப்பும் தவறுமான புரிதல் வந்து இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம்னா என்ன என்பதை உண்மையிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சமூக நல்லிணக்கத்தை, ஒரு மத நல்லிணக்கத்தை தான் ISLAM வந்து போதிக்கின்றது. ஒரு தாய், ஒரு ஆண், ஒரு பெண்ணில் இருந்து தான் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் என்கின்ற தத்துவத்தின் மூலமாக ISLAM சகோதரத்துவத்தை தான் போதிக்கின்றது என்கின்ற அடிப்படையை மையமாக வைத்த பல புஸ்தகங்கள் விற்பனைக்கு தயாராக இருக்கின்றது. எனவே நீங்கள் குடும்பத்தோடு இளைஞர்களாக இருந்தாலும் இளம் பெண்களாக இருந்தாலும் முதியோர்களாக இருந்தாலும் அனைவருமே படித்து பயன்பெறத்தக்க வகையில் இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய TNTJ பப்ளிகேஷனில் வெளியிடப்படக்கூடிய புஸ்தகங்கள் அனைத்தும் உங்களுடைய கல்வியை, உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய அறிவை பெருக்கக்கூடிய வகையில் இந்த புஸ்தகங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்றது. வந்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். புத்தக ஸ்டாலினுடைய எண் 145. புத்தக கண்காட்சி தொடங்கக்கூடிய நாள் ஜனவரி 8ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற இருக்கின்றது. வாருங்கள், உங்களுடைய கல்வியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள்.
الله أكبر الله أكبر.